எப்பா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, கை நீட்டி வாங்கிட்டான், ஓட்டு போடாம இருந்தால் தவறாயிடும்பா, அது ரொம்ப பெரிய குற்ற உணர்ச்சி மாதிரி எங்களுக்குள்ள வரும்பா, வேணாப்பா, கை நீட்டி காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டணும்னு போட்டுறாங்க. ஓட்டு போட்டு மறுபடியும் அஞ்சு வருஷம் இதே மாதிரி அடிமை வாழ்க்கை, இதே மாதிரி ஒரு வறுமை, இதே மாதிரி ஒரு கஷ்டம் துன்பம், இப்படியே இன்னும் எவ்வளோ காலம் அந்த மக்கள் வாழணும்? இளைஞர்கள் தான் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இளைஞர் கையில் தான் இருக்குது இது எல்லாமே. அறுபது வயசு ஐம்பது வயசு ஆன நம்மளுடைய அண்ணனுங்களோ அம்மாவுங்களோ அவங்க கையிலலாம் கிடையாது. படிக்கிற இளைஞர்கள் முன் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவு, பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்டோ போட்டு இந்த நாட்டில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், எங்கள் கட்சி முதலமைச்சராகவும் எங்கள் கட்சி பிரதமராக வருவோம்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி எந்த கட்சி நீங்கள் பார்க்க முடியும்னா பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற எல்லா கட்சியும் கூட்டணின்னு போயிடுவாங்க. கூட்டணின்னு போனால் என்ன கிடைக்கும்? நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ. வாங்குறோம் பெரிய ஆளா கொடுக்குறோம் பெரிய ஆளானா கொடுக்குறோம் தான் பெரிய ஆள். எதனா கொடுக்குறாங்களாப்பா அப்படின்னு கேட்குறவங்க பெரிய ஆளா இருப்பாங்களா? கொடுக்க வரவன் தான் பெரிய ஆளா இருப்பான். அப்போ இவங்க கூட்டணின்னு போயிட்டு அவங்களாண்ட போய் கூட்டணி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்கிட்டு வராங்க. எத்தனை சீட்டுன்னு நாலு சீட்டு, மூணு சீட்டு, ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டு. அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவங்க பத்து முறை போயிட்டு போயிட்டு வராங்க அந்த தலைமை அந்த ஆஃபீஸ்க்கு, கட்சி ஆஃபீஸ்க்கு. அதுவே இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நல்ல பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா சேரி மக்கள்கிட்டையும் மிகப்பெரிய ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம் நாங்கள். நீங்கள்